தேனீக்கள் கொட்டினதுக்கு அப்புறம் ஏன் இறந்து போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பொதுவா நம்மள கொட்டுறது பெண் தேனீக்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கு இருக்கும். அந்த கொடுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு ஊசி மாதிரி இருக்கும். ஆனா அதுல சின்ன சின்ன முள் மாதிரி இருக்கும். நம்ம தோல்ல கொட்டும்போது அந்த முள் நம்ம தோலுக்குள்ள மாட்டிக்கிக்கும். ஒரு ஹார்ட்பூன் மாதிரி அது உள்ள போனா திரும்ப எடுக்க முடியாது. தேனீ தன்னோட கொடுக்க வெளியே எடுக்க முயற்சிக்கும் போது அதோட வயிற்றோட ஒரு பகுதி, குடல், தசைகள் எல்லாமே கிழிஞ்சு வந்துடும். அதனாலதான் தேனி இறந்து போகுது. இது ஒரு கொடூரமான சாவு. தேனீக்கள் நம்மள கொட்டும் போது ஒருவித வாசனையை வெளியிடும். அது ஒரு எச்சரிக்கை வாசனை. அந்த வாசனை மற்ற தேனீக்களுக்கு ஆபத்துன்னு ஒரு சிக்னல் கொடுக்கும். அதனால பக்கத்துல இருக்கிற தேனீக்களும் கொட்ட வரும். ஆனா எல்லா தேனீக்களும் கொட்டினா இறந்து போகாது. தேன் எடுக்கிற தேனீங்க மட்டும்தான் இறந்து போகும். ஏன்னா அவங்களோட கொடுக்குல தான் முள் இருக்கும். மத்த தேனீக்களுக்கு முள் இருக்காது. அதனால அவங்க திரும்ப திரும்ப கொட்ட முடியும். குளவிங்க கொட்டினாலும் திரும்ப திரும்ப கொட்டும். தேனீக்கள் நம்மள கொட்டுறதுக்கு முக்கியமான காரணம் தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக தான். நம்ம தொந்தரவு பண்ணாம இருந்தா அதுங்க நம்மள எதுவும் பண்ணாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.